Anuj water repellent வால் டைல்ஸை வாங்கி உங்க பாத்ரூம்ல போடுங்க.
சுண்ணாம்பு தண்ணியா இருந்தாலும் கரை பிடிக்காது.
உப்பு தண்ணியா இருந்தாலும் கரை பிடிக்காதுங்க.
காவி தண்ணியா இருந்தாலும் கரை பிடிக்காது.
Anuj Tiles.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். அனுஜ் டைல்ஸ்.
பஹ்ரைனில் நடைபெற்ற ஆசிய ஜூனியர் கபடி சாம்பியன்ஷிப் தொடரில் இந்திய ஆடவர் மற்றும் பெண்கள் அணி தங்கப்பதக்கம் வென்றது. இந்த அணியில் இடம்பெற்ற தமிழ்நாட்டு வீரர் வீராங்கனைகள் இன்று தாயகம் திரும்பினர். தங்கப்பதக்கங்களுடன் தாயகம் திரும்பிய சென்னை கண்ணகி நகரைச் சேர்ந்த கபடி வீராங்கனை கார்த்திகா மற்றும் அபினேஷுக்கு சென்னை விமான நிலையத்தில் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் சார்பில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய கபடி வீராங்கனை கார்த்திகா, தமிழ்நாடு அரசின் ஊக்கமே தங்கப்பதக்கம் வென்றதற்கு காரணம் என்று நெகிழ்ச்சியுடன் தெரிவித்தார்.
தமிழ்நாடு கவர்மெண்ட்க்கு ரொம்ப நன்றி சொல்லணும். அவங்க எல்லா விதமாகவும் எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. நான் எஸ்ஜிஎஃப்ஐ நேஷ்னல்ஸில் கோல்டு வின் பண்ணியிருந்தேன். கேப்டனாக போயிருந்தேன். அப்போ என்னை சுற்றுலா கூப்பிட்டு போயிருந்தாங்க. சிங்கப்பூர் போயிருந்தேன். நம்ம சார் வந்திருந்தார், எஜுகேஷன் மினிஸ்டர் சார் வந்திருந்தார் கூட சிங்கப்பூருக்கு. ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. கவர்மெண்ட் ரொம்ப ரொம்ப சப்போர்ட் சப்போர்ட்டாக இருந்தது எனக்கு.
அனூஜ் வாட்டர் ரெஃபலண்ட் வால் டைல்ஸை வாங்கி உங்க பாத்ரூம்ல போடுங்க.
சுண்ணாம்பு தண்ணியா இருந்தாலும் கரை பிடிக்காது.
உப்பு தண்ணியா இருந்தாலும் கரை பிடிக்காதுங்க.
காவி தண்ணியா இருந்தாலும் கரை பிடிக்காது.
Anuj Tiles.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். அனுஜ் டைல்ஸ்.